ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம Mask படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். விக்ரமன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. Kavin, Andrea, Ruhani Sharma, Charle, Ramesh Thilak, Kalloori Vino, Archana, Redin Kingsley, Pavan, Aadukalam Naren, Subramaniam Siva, Rohith Dennis, Venkat, Mahalakshmi பலர் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். velu நடிச்சிருக்க kavin ஒரு டிடெக்டிவாக இருக்காரு. இவர் ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆனால் செல்ஃபிஷான பர்சனும் கூட. இவரை பொறுத்த வரைக்கும் பணம் தான் எல்லாம். அதனால இவர்கிட்ட வர கிளையண்ட்ஸ் எல்லாரையும் ஏமாத்தி பணத்தை வாங்குறாரு. இவரோட பர்சனல் லைஃப்னு பார்க்கும்போது இவரோட மேரேஜ் ஆல்ரெடி மோசமான நிலைமையில தான் போயிட்டுருக்கும். அதோட இவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கும். அதை அதிகமாக பார்த்துக்கவும் மாட்டார். இருந்தாலும் பணத்துக்காக எல்லா வேலைகளையுமே செய்கிறாரு. இப்போதான் rathi நடிச்சிருக்க ruhani sharmaவை சந்திக்கிறாரு. இவங்களோட ரிலேஷன்ஷிப் ரொமான்டிக்காக மாறுது. இருந்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காது. இதுக்கு காரணம் rathi ஏற்கனவே மேரேஜ் ஆயிருக்கும். இவங்களுக்கு இதுக்கு மேலே இந்த மேரேஜில் இருக்க முடியாதுன்ற பாயிண்ட்ல தான் velu சந்திக்கிறாங்க. rathi அப்புறம் velu relationship ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். இப்போ bhoomi நடிச்சிருக்க andrea காமிக்கிறாங்க. இவங்க ஒரு பவர்ஃபுல்லான சோஷியல் ஆக்டிவிஸ்ட். இவங்க அப்யூஸ் பண்ணப்பட்ட உமனை என்கரேஜ் பண்ணி அவங்க ஒரு புது லைஃப்பை லீட் பண்ணுற அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இவங்களுக்கு இன்னொரு முகமும் இருக்கு. பூமி பாலிட்டிக்ஸில் நடக்கிற ஒரு சில பேக் ஒர்க்குக்கு இந்த பொண்ணுங்களை தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட பர்சனல் விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி வச்சு இவங்க சொன்ன வேலையை அவங்க செய்யலைன்னா பிளாக்மெயிலும் பண்ணுறாங்க. அப்போதான் பவன்ற ஒரு அரசியல்வாதி அவனோட ஏரியால பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்காக பூமி கிட்ட 440 கோடியை கொடுக்குறாரு. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை அவங்களோட சூப்பர் மார்க்கெட்ல தான் ஒளிச்சு வைக்கிறாங்க. இப்போ இந்த பணத்தை திருடுறதுக்காக எம்ஆர் ராதா மாஸ்க் போட்டுட்டு ஒரு கேங் வருது. இதில் எப்படியோ வேலுவும் மாட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த மாஸ்க் ரதியோட ஹஸ்பண்ட் பேக்ல கிடைக்கும். இப்போ இந்த பணத்தை யார் திருடினது, வேலு இந்த பிரச்சனையில இருந்து தப்பிப்பாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கும். பர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது கவினோட ஆக்டிங் அட்டகாசமாக இருந்தது. ரொம்ப செல்ஃபிஷாக, கன்னிங்காக, மேனிப்புலேட்டிவாக செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆண்ட்ரியா ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டராக நடிச்சிருக்காங்க. இவங்களோட ரெண்டு சைட், அதாவது ஒரு பக்கம் ஆக்டிவிஸ்டாகவும் இன்னொரு பக்கம் மாஸ்டர் மைண்டாக இருக்கிறது தான் இந்த படத்தோட ஹைலைட்டான விஷயமே. ருஹானியோட நடிப்பும் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நேர்த்தியாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்டை பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபியை பற்றி சொல்லியே ஆகணும். விஷுவல்ஸாக இருக்கட்டும், அந்த மாஸ்க் போட்ட கும்பல் பணத்தை கொள்ளையடிக்கிற சீன்ஸாக இருக்கிற டென்ஷன்னு எல்லாமே அட்டகாசமாக கேமரால பதிவு பண்ணியிருந்தாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் அண்ட் பிஜிஎம்மும் இந்த கதைக்கு சூப்பர்பாக செட் ஆயிருந்தது.
முக்கியமாக கிளைமேக்ஸ் சீன் தான் வர பிஜிஎம் இன்னும் வேற லெவலில் இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட எடிட்டிங்கும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் விக்ரமன் இயக்குற முதல் படம் இதுதான். இந்த உலகத்தில் எல்லாருமே அவங்களோட சுயலாபத்துக்காக தான் வாழ்கிறாங்க. இதில் யாரும் நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாதுன்ற விஷயத்த ரொம்ப அழகாக கதையாக கொண்டு வந்தது இந்த படத்தோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துனே சொல்லலாம். ஒரு தரமான இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் தியேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.